வணக்கம் மக்களே, நான் உங்கள் நெஜி. நாம் இன்னைக்கு பண்ண போகிறது கேரளா ஸ்டைல் தம் பிரியாணி. அதுக்கு நான் இங்கே தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தயார் பண்ணுறோம். அதுக்காக நாம் உள்ளி கொஞ்சம் எடுத்து சதிச்சிருக்கோம் பாருங்கள்.
சின்ன
சின்ன வெங்காயம் அதில் தூ போட்டு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வந்து சதைச்சி எடுத்துக்கலாம் பாருங்கள். அதுக்கப்புறம்
பெரிய
நம்ம பெரிய வெங்காயம் எல்லாம் இருக்குல்ல, அது நம்ம கட் பண்ணிடுச்சு பாருங்கள். நான் கட் பண்ணிவிட்டு நம்ம குட்டி குட்டியாக பீஸ் கட் பண்ணிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம அது கரை எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் சின்ன இது மாதிரி கட் பண்ணிக்கோம் பாருங்கள். குட்டியாக அரிஞ்சிருக்கோம் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி எல்லாம் இருக்குல்ல, அதுவும் நம்ம அரிஞ்சு எடுத்துக்கலாம் பாருங்கள். நான் இங்கே குட்டியாக அரிஞ்சு பாருங்க. மினி கிச்சனில் தான் பண்ணுறோம் பாருங்க. அதுக்காக தான் நீங்கள் எல்லாமே குட்டி குட்டியாக கட். கொத்தமல்லி மல்லிலாம் அதெல்லாம் நம்ம இங்கே மக்களே புதினா அதெல்லாம் நமக்கு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள்.
பொதி
நான் இப்படி சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம பெரிய மிளகெல்லாம் இருக்குல்ல, நம்ம பச்சை மிளகாயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தயிரெல்லாம் இருக்குல்ல, அது நம்ம ஒரு குட்டி பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். நான் இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் நம்ம இப்போ நேரத்தை அரிஞ்செல்லா பொருட்களும். இதுதான் நம்ம சோயாபீன் பாருங்கள். நம்ம சோயாபீன் கொஞ்சம் மசாலா அதுக்கு மேலே நம்ம தேய்ச்சி அப்ளை பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம உள்ளி, பெரிய வெங்காயம் உள்ளி, அதுக்கப்புறம் நம்மளோட தயிர், இதெல்லாம் நாம் இங்கே எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் நாம் இங்கே எடுத்து.
கறி
அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை பற்ற வைக்க போகிறோம். அதுக்காக நம்ம என்ன சின்ன குடுக்கையிலலாம் இருக்கும்ல, அது நம்ம தீ கத்தி வச்சுருக்கோம் பாருங்கள்.
பானை மண்பானை
அது மண்பானையில். அதுக்கப்புறம் நம்ம திறந்து அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம இதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி தான் ஊற்றி வச்சுருக்கிறது. அதுக்கப்புறம் இப்படி வெந்துக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம தேவையான பொருட்களெல்லாம். அதுக்கு நம்ம சிக்கன் இருக்குல்ல, அதை நம்ம குட்டி குட்டியாக பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். நான் இப்படியே குட்டி குட்டியாக பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்ம கேரட் இருக்குல்ல, அது நம்ம குட்டி குட்டியாக பீஸாக அரிஞ்சு வச்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உப்பு
நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு போட்டுறேன். அதுக்கு
தண்ணி
நம்ம தண்ணி இங்கே கொதிக்க வந்திருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம அரிசி அதுக்குள்ளே போட்டு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கேரட் அதுக்குள்ளே போட்டு கொடுத்துக்கலாம், குட்டியாக கட் பண்ணது. அதுக்கப்புறம் நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள்.
அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் நம்ம வாஷ் பண்ணி எடுத்தோம். அதுக்கப்புறம் நமக்கு நல்ல மசாலையெல்லாம் போட்டு கொடுத்துக்கலாம்.
மிளகு,
அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு மொழி போட்டு கொடுத்துருக்கோம்.
மல்லித்தூள்,
மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள்.
மஞ்சள்,
அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருச்சு. நம்ம சோறு இப்படி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு கொடுத்துக்கலாம் பாருங்கள்.
உப்பு.
நான் உப்பு போட்ட அப்புறம் நம்ம கொஞ்சம் மிளகா பொடி கூட போட்டு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். நான் இங்கே மிக்ஸ் பண்ணி எடுத்துருச்சு. நல்லா இப்படியே நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுத்தப்புறம் பாருங்கள், நம்ம சோறு இப்படியே ரெடி ஆகிடுச்சு. எனக்கு பார்த்தப்பல ரொம்ப அருமையாக இருந்துருச்சு. அதுக்கப்புறம் நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுத்தப்புறம் நான் என் குட்டி Mini Kitchen பாருங்கள்.
அதுதான்.
நம்ம சோறு இப்படி பண்ணி சோறு இங்கே வந்திருக்கோம். அதுக்கு மேலே நமக்கு வடிகட்டிக்கலாம் பாருங்கள். ஐம்பது குட்டியாக ஒரு பவுலெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு மாட்டி வச்சு கொடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு பிரியாணிக்கு தேவையான மசாலா தயார் பண்ணிக்கலாம் பாருங்க. அப்போது சின்ன ஒரு பருவாடி இருக்கு, அதுக்கு நான் கொஞ்சம் உள்ளி இங்கே எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நாம் நம்மளோட இதெல்லாம் இருக்குல்ல, தக்காளி நாம் அதுக்கு போட்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள். நான் தக்காளி போட்டுருச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போட்டுருச்சு. அதுக்கப்புறம் சோயாபீன் போட்டுருச்சு. அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகு போட்டுருச்சு. எங்கள் வீட்டிலலாம் பிரியாணி இலை இருக்குது. நீங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவேன், நாங்கள் ஊரில் பிரியாணி இலைன்னு சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம பிச்சிடுச்சு பாருங்கள். நாங்கள் பிச்சிடுச்சு நம்ம பிரியாணி இலை. அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன குடுக்கால அதெல்லாம் போட்டு கொடுத்துக்கலாம். நம்ம மசாலா நேரத்தை நம்ம பண்ணியதில் அது நமக்கு இதெல்லாம் போட்டு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு போட்டு கொடுத்து வச்சு நம்ம அடுப்பெல்லாம் பற்ற வச்சு கொடுத்துக்கலாம் பாருங்கள். நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி
உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மூடி வச்சு கொடுத்துருக்கோம் பாருங்கள். இப்படி வந்துருச்சு. நல்லா ஒன்று கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம அது வேறு பவுலில் போட போகிறோம்.
சிக்கன்லாம் வந்துருச்சு.
நம்ம சிக்கனெல்லாம் நல்லா வந்துருச்சு மக்களே.
பிரியாணி
அதுக்கப்புறம் நம்மளோட பிரியாணி எல்லாம் இருக்குல்ல, பிரியாணி இலை, அதை நம்ம அதுக்குள்ளே போட்டு கொடுத்துக்காக நம்ம சின்ன குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள்.
குட்டி குட்டி பீஸ். நமக்கு
நம்ம தம் பிரியாணி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தம் பண்ணிக்கலாம் பாருங்கள்.
மசாலா
நம்ம மசாலாலாம் அதுக்குள்ளே போட்டு கொடுத்துருச்சு.
சாப்பாடு
அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு போட்டு கொடுத்துருச்சு பாருங்கள்.
அது எல்லாமே அதுக்கு அடியில் போட்டு கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம மல்லி இலை போட்டு கொடுத்துருச்சு பாருங்க.
மல்லி,
அதுக்கு முன்னாடி நமக்கு நம்ம பிரியாணி எல்லாம் இருக்குல்ல, அதுக்குள்ளே கொஞ்சம் போட்டு கொடுத்துக்கலாம்.
கரம்
கரம் மசாலா பொடி போட்டு கொடுத்துக்கலாம் பாருங்க.
மசாலா,
சாப்பாடு அதுக்கு முன்னாடி நமக்கு மசாலா போட்டு கொடுத்துக்கலாம் பாருங்க. இதெல்லாம் நமக்கு நம்ம நேரத்தை ரெடி ஆக்கிடுச்சுல, அதெல்லாம் அதுக்குள்ளே போட்டு கொடுத்துக்கலாம்.
சாப்பாடு,
நம்ம சாப்பாடு இங்கே போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம மசாலா எல்லாம் அதுக்குள்ளே ஊற்றி கொடுத்துருக்கோம் பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு எல்லாமே போட்டு கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் இப்படி பண்ணி கொடுத்துக்கலாம்.
பிரியாணி,
பிரியாணி மசாலையும் கொஞ்சம் போட்டு கொடுத்துக்கலாம் பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மல்லி இலையை போட்டு கொடுத்துக்கலாம். அதுக்கு முள்ள நமக்கு மூடி வச்சு கொடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் ஆயில் ஊற்றி கொடுத்துக்கலாம்.
ஆயில், நெய்
நெய் அதுக்குள்ளே கொஞ்சம் ஊற்றி கொடுத்துக்கலாம்.
மூடிட்டு
இதெல்லாம் மூடி வச்சு கொடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு கொஞ்சம் கறி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அதுக்கு மேலே வச்சு கொடுத்துக்கலாம் பாருங்க. அதுக்கு மேலே இதெல்லாம் நான் வச்சு கொடுத்த அப்புறம் கொஞ்சம் தண்ணி எடுத்து ஒரு ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கு மேலே வச்சு கொடுத்துக்கலாம் பாருங்க. மூடி வச்சு கொடுத்துச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம பிரியாணி சாப்பிட்றதுக்காக நம்ம வாயிலே எடுக்க போகிறது பாருங்கள்.
நம்ம
என் வாயெல்லாம் இங்கே இப்படியே அறுத்து எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு இங்கே ரெடி ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்துருச்சு பாருங்க.
சூப்
நல்லா வாசனையெல்லாம் இருந்துருச்சு. நம்ம சூப்பரான தம்பு பிரியாணி இங்கே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இப்படி மாதிரி குட்டி அடுப்பில் செஞ்சு பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம பவுல் ஒன்று கொட்டி கொடுத்துக்கலாம்.
மிக்ஸ் பண்ணலாம்.
மிக்ஸ் பண்ணதுக்காக நம்ம பவுலெல்லாம் நம்ம அதுக்குள்ளே கொட்டி கொடுத்துருச்சு பாருங்க. இதெல்லாம் நம்ம கொட்டி கொடுத்தப்புறம் நம்மளோட உள்ளி எல்லாம் இருக்குல்ல, அது வாட்டியதெல்லாம் இருக்குல்ல, அதுக்குள்ளே போட்டு கொடுக்கணும். அதுக்காக நம்ம உள்ளி அதுக்கு மேலே கொஞ்சம் பாருங்க. நம்ம உள்ளி நம்மளோட சாப்பாடு பரிமாறலாம் பாருங்க.
சாப்பாடு, தயிர்,
நம்ம தயிர் சாதம் இருக்குங்க. நெய்யில் வறுத்த உள்ளி எல்லாம் இருக்குல்ல, அதுக்கு மேலே போட்டு கொடுத்துக்கலாம். நம்ம தயிர் ஊற்றி கொடுத்துக்கலாம் பாருங்க. அதுக்கு முன்னே புதினா சம்மந்தியும் அதுக்கு மேலே ஊற்றி கொடுத்துக்கலாம் பாருங்கள்.
மற்ற
நான் புதினா சம்மந்தியும் அங்கே வச்சுருக்கோம். எனக்கு பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்கள். அதுக்கு அப்படியே நீங்களுக்கும் பிடிச்சிச்சா லைக்கும் ஷேரும் பண்ணுங்கள் மக்களே.
அப்படி மக்களே.
பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
பாய் பாய் பாய்.
லைக்கும் ஷேரும் பண்ணுங்கள். நமக்கு அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். பாய்.